ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும். அது மாதிரி ஸ்ட்ராங்காக இருப்பதற்கு தேவையான உணவுகள் அப்படின்றத பார்க்கலாம். உணவுக்கும் அந்த கருமுட்டை வளர்ச்சிக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால், அது ஆராய்ச்சி மூலம் வந்து எதுவுமே நிரூபிக்கப்படலை. ஆனால் நம்ம ஹெல்த்தியாக உடம்பு வச்சுக்கிற போது அந்த கருமுட்டை வந்து ஸ்ட்ராங்காக வளர்றதை வந்து சொல்கிறாங்க. கருமுட்டை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வயசாக ஆக வந்து கருமுட்டை எண்ணிக்கை வந்து கம்மியாயிட்டே போகும். அது மாதிரிக்கு கருமுட்டை வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்றத வந்து எப்படி காமிக்கும்னா, அடிக்கடி வந்து அபார்ஷன் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து மாதவிடாய் சுழற்சியில் வந்து தள்ளி தள்ளி போகும். இல்லைன்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்றது வரும். இல்லைன்னா மாதவிடாயே வராமல் கூட இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு 6 மாதம் கழிச்சு கூட வரும். இதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து மாதவிடாய் அதிகமாக போகும். கருமுட்டை ஸ்ட்ராங்காக வளர்றதுக்கான 10 உணவுகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீன்ஸ் மற்றும் பருப்புகள் வகைகள் அதிகமாக சாப்பிடணும். பீன்ஸில் புரதங்கள், இரும்பு சத்து, அது மாதிரிக்கு வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் மெக்னீசியம் அதிகமாக இருக்கும். இந்த புரதங்கள் வந்து நமக்கு புரோட்டீன் ரிச்சாகவும் இரத்த சர்க்கரை அளவை வந்து கம்மி பண்ணி செல்களை உருவாக்க செய்யவும் சரி செய்யவும் இது உதவுது. செகண்ட் ஒன் விதைகள், அதாவது சீட்ஸ். சீட்ஸ் வந்து எள் விதைகள், ஆளி விதைகள், பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள். அதாவது விதை சுழற்சி வந்து நம்ம பின்பற்றணும்னா நம்ம ஹார்மோன் வந்து சரி செய்து அதுக்குரிய பீரியட்ஸ் கரெக்டாக வர்றதுக்காக ஹெல்ப் பண்ணும். அதனால் அதையும் கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஃபுட்டு என்னதுன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு. ட்ரை ஃப்ரூட்ஸில் நிறைய இருக்குது. பாதாம், அத்திப்பழம் ரொம்ப நல்லது. உலர் திராட்சை ஊற வச்சு காலையில் சாப்பிட்டிங்கனாலும் நல்லது. அத்திப்பழத்தை வந்து ஊற வச்சு காலையிலே லைட்டாக ஸ்மூதி மாணிக்கு கூட பண்ணி சாப்பிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் எதுக்கு யூஸ் ஆகும்னா, மரபணு மூலமாக ஏற்படுற கருமுட்டையில் ஏற்படுற டிஃபெக்டை வந்து சரி செய்ய யூஸ் ஆகும். அதே மாதிரிக்கு அவக்கோடா சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. இதை ஜூஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு berry item, strawberry, raspberry, cranberry and blueberries அந்த போன்ற பழங்களை வந்து அதிகமாக எடுத்துக்கிற போது ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து விட்டமின் சியும் போலிக் ஆசிடுமே அதிகமாக இருக்கிறதுனால இதை எடுக்கும்போது கருமுட்டை வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அது மாதிரி லவங்கப்பட்டை பிசிஓஎஸ் இருக்கவங்க பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை வந்து இன்சுலின் சுரப்பதை வந்து தடுத்து கர்ப்பப்பையின் செயல்பாட்டை வந்து மேம்படுத்துவதற்கு யூஸாக இருக்கும் லவங்கப்பட்டை. அதே மாதிரிக்கு இஞ்சி. இஞ்சி வந்து அலர்ஜி எதிர்ப்பு தன்மையை கொண்டது. ஜீரணத்தையும் ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துறதுக்கு இது யூஸ் ஆகும். மாதவிடாயை சீராக்கவும் இனப்பெருக்க அமைப்பில் ஏற்படும் அலர்ஜியை குறைக்கவும் இது யூஸ் ஆகும். அது மாதிரிக்கு நமக்கு ரொம்ப முக்கியமானது கீரை வகைகள் அதிகமாக சாப்பிடும் போது விட்டமின் ஏ, பி, சி மற்றும் இ, இரும்பு சத்து, கால்சியம் அப்படின்றது எல்லாமே இருக்கும். கருமுட்டை ஆரோக்கியத்திற்கு தேவைப்படும் எல்லா ஊட்டச்சத்துமே அதில் இருக்கும். அதனால் ப்ரொக்கோலி, கீரை போன்ற காய்கறிகளை இதெல்லாம் சாப்பிடும் போது தேவையான ஊட்டச்சத்து வந்து கருமுட்டைக்கு கிடச்சி கருமுட்டை வளர்ச்சிக்கு அது யூஸ் ஆகும். முளைக்கட்டிய பச்சை பயிறு, முளைக்கட்டிய சுண்டல் வகைகள்லாம் சாப்பிடும் போது நம்ம கருமுட்டை வளர்ச்சிக்கு அதிகமாக யூஸ் ஆகும். பால் சார்ந்த உணவுகள் எடுக்கும் போதும் கருமுட்டை வளர்ச்சி அதிகமாக இருக்கும். பால் மற்றும் தயிரில் ப்ரோபயோட்டிக் அதிகமாக இருக்கிறனால இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.